ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 31வது பாடல் பார்க்க போறோம். பொன்சேர் மென்கால் கிங்கிணி ஆரம் புனையாரம் கொன்சேர் அல்குல் மேகலை தாங்கும் கொடியன்னார் தன்சேர் கோலத்து இன்னெழில் காண சதகோடி மின் சேவிக்க மின்னரசு என்னும்படி நின்றாள். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பொன்சேர் பொன்னால் ஆகிய மென்கால் கிங்கிணி மெல்லிய பாதங்களில் அணிகிற சலங்கைகளையும், ஆரம் ரத்ன மாலைகளையும், புனையாரம் சூடக்கூடிய பூமாலைகளையும், கொன்சேர் அல்குல் மேகலை பெருமை மிக்க இடையில் அணியும் மேகலை என்னும் அணிகலனையும் தாங்கும் அணியும் கொடியன்னார் பூங்கொடி போன்ற தோழியர் பலர் தன்சேர் கோலத்து தன்னிடம் பொருந்திய வடிவத்தின் இன் எழில் காண இனிய அழகை ஆசையோடு பார்த்து நிற்க சதகோடி மின் அவர்களின் இடையிலே 100 கோடி மின்னல்கள் சேவிக்க சுற்றிலும் இருந்து வணங்கி பணி செய்ய மின் அரசு என்னும்படி அவற்றுக்கு இடையே நின்று ஒரு மின்னல்களுக்கு அரசு என்று கருதுமாறு நின்றாள். சீதை நின்று கொண்டிருந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பெண்களே விரும்பக்கூடிய அளவிற்கு பேரழகு படைத்தவள் சீதை அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கொடியன்னார் தன் சேர் கோலத்து இன்னெழில் காண அப்படின்னு வர்ற இடத்துல அப்பேற்பட்ட பெண்கள் தோழியர்கள் கூட நிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சீதையினுடைய பேரழகை வியந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இந்த பாடல் வரிகள் மொத்தம் 8 வரி இருக்கு. இதுல 4 வரி வந்து வெறும் தோழிகளினுடைய வர்ணனை தான். சேர் மென்கால் கிங்கிணி ஆரம் புனையாரம் கொன்சேர் அல்குல் மேகலை தாங்கும் கொடியன்னார், இத்தனையும் தோழிகளை வர்ணிக்கிறது தான். பொன்சேர் பொன்னால் ஆகிய அவ மென்கால் கிங்கிணி, அதாவது கிங்கிணி அப்படிங்கிறது சதங்கை பட்டி, அந்த சதங்கை பட்டியில இருக்கக்கூடிய இது மணிகள், அதைத்தான் கிங்கிணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பொன்னாலான கிங்கிணிகள் அது. அதுக்கப்புறம் ஆரம், ஆரம்ங்கிற சொல்லுக்கு 2 அர்த்தம் இருக்கு. ஒன்னு ரத்ன மாலைன்னு குறிக்கும். நம்ம கழுத்துல ஆரம், இந்த செயின் நெக்லஸ் மாதிரி போட்டுக்கிறாங்கல்ல, அதுல ரத்னம் பதிச்ச நெக்லஸ், அதுக்கும் ஆரம்னு பேரு. இன்னொன்னு ஆரம்ங்கிறது பூமாலையையும் குறிக்கும். இந்த மாதிரி பூமாலையும் சரி ரத்ன மாலைகளையும் சரி அணிந்துள்ள தோழிகள் அப்படின்னு தான் சொல்றாரு. கொன் சேர் அல்குல் மேகலை, இந்த இடத்துல கொள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கொன்னுன்னா இந்த இடத்துல பெருமை மிக்க அப்படின்னு அர்த்தம். பெருமை சேர்ந்த அல்குல் மேகலை. அதே மாதிரி அல்குல் அப்படிங்கிறதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 106வது பாடல்ல பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. அன்னமா மதிலுக்கு ஆழிமால் வரையை அலைகடல் சூழ்ந்தன அகழி பொன்விலை மகளிர் மனம் என கீழ்ப்போய் புன்கவி என தெளிவு இன்றி கன்னியர் அல்குல் தடம் என யாருக்கும் படிவு அருங் காப்பினதாகி நல்நெறி விளக்கும் பொறியென எரியும் கராத்தது நவிலலுற்றது நாம் அப்படிங்கிற பாடல்ல அயோத்தி நகரத்து மதில் சுவரு எப்படி பெண் குறி யாராலும் நெருங்க முடியாமல் பாதுகாப்பாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த மதில வந்து யாரும் எளிதில் நெருங்கிவிட முடியாது அப்படின்னு வர்ற இடத்துல அல்குல்ங்கிறது பெண் குறியை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல இடை அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வரும். அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு பாடல் பார்க்கலாம். அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல இது குலசேகர ஆழ்வாருடைய பெருமாள் திருமொழி அப்படிங்கிற பகுதியில 9ஆம் திருமொழி, அதுல தசரதன் புலம்பல் அப்படிங்கிற பகுதியில 7வது பாடல், அதாவது நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல 736வது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. பூமருவி நறுங்குறிஞ்சி புன்சடையா புனைந்து பூந்துகில் சேர் அல்குல் காமர் எழில் விழலுடுத்து கலனணியாது அங்கங்கள் அழகு மாறி ஏமரு தோள் என் புதல்வன் யான் நின்று செலத்தக்க வனந்தான் சேர்தல் தூமறையீர் இது தகவோ சுமந்திரனே வசிட்டனே சொல்லீர் நீரே அப்படின்ற பாசுரம். இது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு வரிகள். இங்க தசரதன் வந்து புலம்பக்கூடிய விதத்துல அமையக்கூடிய பாடல். இதுல தூமறையீர், அதாவது ரொம்ப தூய வேதங்களை ஓதும் அந்தணர்களே, சுமந்திரனே, சுமந்திர மந்திரியே, வசிட்டனே, வசிஷ்ட முனிவனே, நீங்கெல்லாம் இது சொல்லக்கூடாது, சொல்லீர் நீரே, நீங்கெல்லாம் சொல்லக்கூடாதா? பூமருவி நறுங்குறிஞ்சி புன்சடையா புனைந்து, பூவால் அலங்காரம், பூமணம் வீசக்கூடிய கூந்தல் வந்து இப்படி விகாரமாக புன்சடை, விகாரமான சடையை அணிந்து கொண்டு இப்படி ராமன் காட்டுக்கு செல்கிறானே, இது தகுமோ? பூந்துகில் சேர் அல்குல் காமர் எழில் விழலுடுத்து அப்படின்னா, அதாவது இடுப்புல பட்டாடை கட்டி கொண்டு இருக்க வேண்டியவன் இப்படி இந்த மாதிரி செல்கிறானே. கலனணியாது, எந்த ஒரு ஆபரணமும் அணியாமல் அங்கங்கள் அழகு மாறி, அங்கங்கள்லாம் வந்து அழகு, அவனுடைய இயல்பான அழகை இழந்து உடல் அழகு மாறி இப்படி இருக்கிறதே. ஏமறு தோள், பகைவர்கள் அஞ்சக்கூடிய விதத்தில் தோள் வலிமை கொண்ட ராமனாகிய என் புதல்வன் யான் நின்று செலத்தக்க வனந்தான் சேருதல். வானப்பிரஸ்தம் போக வேண்டிய என் வயசுல நான் தான் காட்டுக்கு போனோம், ஆனா நான் போகாம என் பிள்ளையான ராமன் போறானே, இது தகுமோ அப்படின்னு சொல்லி தசரதன் புலம்பக்கூடிய பாடல். எதுக்கு இந்த பாடலை உதாரணமா சொல்றேன், அதுல வந்து பூந்துகில் சேர் அல்குல் காமர் எழில் விழல் உடுத்து அப்படின்னு வரும். அந்த இடத்துல பட்டாடையை இடுப்பில் அணிய வேண்டிய ராமன் அப்படின்னு, அல்குல்ங்கிறது இடுப்புங்கிற பொருள்ல வருது இல்ல, அந்த மாதிரி பொருள்ல தான் இந்த பாடல்லையும் வருது. அதாவது கொன்சேர் அல்குல் மேகலை அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மேகலைங்கிறது இருக்கிறதுலயே இடுப்புல ரொம்ப தாழ்வா இருக்கக்கூடியது. ஒடியானங்கிறது இடுப்புல மேல் பகுதியில போடுறது, மேகலைங்கிறது இருக்கிறதுலே தாழ்வா இருக்கக்கூடிய இது ஆபரணம், அணியக்கூடிய ஆபரணம். அப்படிப்பட்ட ஆபரணங்களை, அந்த மேகலையை அணிந்து தாங்கும் கொடி என்னார். அதுவும் எப்பேற்பட்ட இடுப்பில் தாங்கக்கூடியது அப்படின்னா பூங்கொடி போன்று பூ போன்ற ரொம்ப மென்மையான இடுப்பை கொண்டுள்ள தோழிகள் அப்படின்னு சொல்றாரு. இத்தனையும் தோழிகளுக்கு இது விவரமா எல்லாத்தையும் விளக்கிட்டு, ஆனா சீதையை பத்தி சொல்லும் பொழுது ஒரே வரிதான் சொல்றாரு கம்பர், தன் சேர் கோலத்து இன் எழில் அப்படின்னு. அதாவது தனக்கு பொருத்தமாக இருக்கக்கூடிய இயல்பான அழகு கொண்டுள்ள சீதையை காண அப்படின்னு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? அவர் மேல சொல்லக்கூடிய பொன் ஆரமாக இருக்கட்டும், கிங்கிணியாக இருக்கட்டும், பூமாலையாக இருக்கட்டும், அல்லது இடுப்பில் அணியக்கூடிய மேகலையாக இருக்கட்டும், பூங்கொடி, அவர்கள் அப்பேற்பட்ட இத்தனையும் இது புனையப்பட்ட ஒரு அழகு, செயற்கை அழகு. ஆனா சீதைக்கு இருக்கிறதோ இயல்பான அழகு, இதெல்லாம் இதுக்கு நேர நிகரே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் தன் சேர் கோலத்து இன் எழில் அப்படின்றாரு. இயல்பாக இனி ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய பேரழகு படைத்தவள் சீதை அப்படின்றாரு. சில பேர் நம்ம பார்க்கறோம்ல, அதாவது இப்ப சினிமா ஸ்டார்ஸாக இருக்கட்டும், ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும், ஏதோ ஒரு போட்டோ எடுக்கணும்னா கூட அவங்க வந்து முழு மேக்கப் இல்லாம வெளியிலேயே வர மாட்டாங்க. அவங்க பாத்ரூமை விட்டே கூட வெளியில வர மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியில வர்றது இருக்கட்டும், அவங்க வந்து அப்பேற்பட்ட எல்லா மேக்கப்லாம் போட்டுட்டு தான் வருவாங்க. சில பேருக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அவங்க தூங்கி எழுந்திருக்கும் போதே எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாம அப்பயே அவங்க அழகாத்தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இயற்கை அழகு கொண்டவள் சீதை அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். தோழிகளுக்கெல்லாம் செயற்கை அழகு, இப்படிலாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டாதான் அவங்க பாக்குறதுக்கே அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்காம மேற்கொண்டு கம்பர் அடுத்த வரியில என்ன சொல்றாரு, சதகோடி மின் சேவிக்க மின்னரசு என்னும்படி நின்றாள் அப்படின்னு. இந்த இடத்துல ஒரு தற்குறிப்பேற்றணி இருக்கு. அதாவது என்னன்னா, இப்ப மின்னல் வெட்டும் பொழுது நம்ம வானத்துல பார்த்தோம்னா அங்கொன்றும் இங்கொன்றுமாக நிறைய மின்னல்கள், சின்ன சின்ன மின்னல் விட்டு வெட்டும். ஒரு பெரிய மின்னல் ஒண்ணு, அரச மின்னல் மாதிரி ஒரு பெரிய மின்னல் ஒண்ணு நடுவுல ஒண்ணு வெட்டுது. இது வந்து ஒரு சாதாரணமா நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனா கவிஞர் தான் விரும்பக்கூடிய குறிப்பை, தன் குறிப்பை ஏற்றி சொல்வதனால இது தற்குறிப்பேற்றணி. இங்க என்ன குறிப்பை ஏற்றி சொல்றாரு? சத கோடி, சதம்னா 100ன்னு அர்த்தம். அதனாலதான் நம்ம பெர்சன்டேஜா சத விகிதம் அப்படின்னு சொல்றோம். சத கோடி, 100 கோடி மின்னல்கள் எல்லாம் சேவிக்க அப்படிங்கிறாரு. அந்த மின்னல்கள் எல்லாம் ஒரு எப்படி நடுவுல இருக்கக்கூடிய மின்னல், மின் அரசு எப்படி அந்த மாதிரி மின்னல், பெரிய மின்னல் வெட்டுமோ அந்த மாதிரி இப்ப இவ்வளவு அலங்காரம் பண்ணிக்கிட்ட தோழிகளை சுத்தி நடுவுல சீதை நிக்கிறா. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த மின்னல்கள் சின்ன சின்ன மின்னல்களுக்கெல்லாம் நடுவுல பெரிய மின்னலாக, ஒரு அரச மின்னலாக எப்படி நம்ம வானத்துல தோன்றுமோ அந்த மாதிரி சீதை அந்த தோழிகளுக்கு நடுவில் நின்று இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. இது சாதாரணமா நிக்கிறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லல, மின் சேவிக்க மின் அரசு என்னும்படி நின்றாள் அப்படின்னு, சேவிக்க அப்படின்னு வருது. அதனால அவர்கள் எல்லாருமே இவளை பார்த்து வணங்குகிறார்கள். அழக வந்து அழகிலையும் சிறந்தவள், குணத்திலையும் சிறந்தவள், அதனால இவர்கள் எல்லாரும் வணங்குகிறார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பொன்சேர் மென்கால் கிங்கிணி ஆரம் புனையாரம் கொன்சேர் அல்குல் மேகலை தாங்கும் கொடியன்னார் தன்சேர் கோலத்து இன்எழில் காண சதகோடி மின் சேவிக்க மின்னரசு என்னும்படி நின்றாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.